வணக்கம். சொத்து சம்பந்தமாக நீதிமன்றம் கொடுக்கும் எக்ஸ்பார்ட்டி தீர்ப்புகளை சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்ய முடியுமா என்ற கேள்விக்கு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் சமீபத்தில் ஒரு மிக முக்கியமான உத்தரவு, ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. சொத்து சம்பந்தமான எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பு அப்படிங்கிறது ஒரு ஒருதலை பட்சமான தீர்ப்பு. ஒரு சொத்து சம்பந்தமான கேஸில் எதிர்தரப்பினரை தோன்றா தரப்பினராக நீதிமன்றம் கருதும் பட்சத்தில் அந்த கேஸில் எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பு, ஒருதலை பட்சமான தீர்ப்பு கொடுப்பாங்க. இப்போ மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் சமீபத்தில் ஒரு கேஸில் கொடுத்த ஒரு உத்தரவு தீர்ப்பு என்ன அப்படின்னா, ஒரு சொத்து சம்பந்தமாக நீதிமன்றம் கொடுக்கும் எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பு நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்படாமல் இருந்தால் அந்த சொத்து சம்பந்தமான எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பை இது ஒரு எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பு என்று சுட்டிக்காட்டி பதிவு செய்யாமல் இருக்கக்கூடாது என்று பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு இந்த கேஸில் உத்தரவு கொடுத்திருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீதிமன்றத்தால் கொடுக்கப்பட்ட ஒரு எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பு ரத்து செய்யப்படாமலோ மாற்றப்படாமலோ இருந்தால், அதாவது நீதிமன்றத்தால் எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பு செட் அசைடு, ஓவர் ரூல்ட், மாடிஃபைடு செய்யப்படாமல் இருந்தால் அந்த எக்ஸ்பார்ட்டி தீர்ப்புகளை பதிவு சட்டத்திற்கு உட்பட்டு பதிவு செய்து கொடுப்பது சார்பதிவாளரின் கடமையாகும் அப்படின்னு சொல்லி அந்த எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பை இந்த கேஸில் பதிவு செய்ய சொல்லியிருக்காங்க. இந்த கேஸ் சம்பந்தப்பட்ட செய்தித்தாள் தகவல்களை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தர பார்த்து கொள்ளுங்கள்.